பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, என்ன சுப்பு வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு போனார் போல இருக்கு. மரத்தெல்லாம் கழிச்சு விட்டுட்டு வீட்டை சுத்தி இருக்கிற இடத்தையெல்லாம் சீர்படுத்திட்டு போயிருக்காரு போல இருக்கு.
ஆமா வெண்பா, மழை பெஞ்சதுல வீட்டை சுத்தி கொஞ்சம் தண்ணி தேங்கிடுச்சு. இப்போ அதெல்லாம் வத்தி போனாலும் அந்த ஈரத்துக்கு ஏகப்பட்ட களை செடிகள் வேகமா வளர ஆரம்பிச்சிடுச்சு. அதான் அதையெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு காலி இடத்தை கிளறி விட சொன்னேன். அது இல்லாம மரங்கள் வேற ஏகத்துக்கு வளர்ந்து போனதால கிளைகள்லாம் பக்கத்து வீடு வர படர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த கிளைகளெல்லாம் கழிச்சு விட்டு கொஞ்சம் சீர்படுத்த சொன்னேன்.
அட, அதானா விஷயம். நான் என்னமோன்னுல நினைச்சேன்.
இதுல என்னமோன்னு நினைக்க என்ன இருக்கு புள்ள?
குளிர்காலம் போய் வெயில் காலம் வரப்போகுது. வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல வீடு கட்ட போறீங்களோன்னு நினைச்சேன்.
அட, நல்ல நினப்பாத்தான் இருக்கு வெண்பா. நீ பணம் கூட, நான் உடனே வேலையை ஆரம்பிச்சு விடுறேன்.
ஏங்கா நீங்க வேற, கட்டின வீட்டை வெளிப்பூச்சு பண்ண முடியாம நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கு எங்க நான் பணம் கொடுக்க?
புள்ள, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். நான் என்ன உன்னை நெசமாலுமேவா பணம் கேட்டேன்? வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே புள்ள. என்னத்த சொல்றது சொல்லு.
நம்ம கையில எல்லாம் எப்பத்தான் தாராளமா காசு புழங்குமோ தெரியலக்கா.
வெண்பா வெண்பா, அதுக்கு நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஏங்கா, எங்கேயாவது வேலைக்கு ஏதாவது போக போறீங்களா என்ன?
அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது வெண்பா. மீன் வளர்ப்பு செய்யலாம்னு இருக்கேன்.
ஏங்கா, அதுல எம்புட்டு காசு வந்துட போகுது?
எந்த ஒரு செயலையும் மேம்போக்கா பார்த்தா நமக்கு அதோட பலாபலன்கள் புரியாது, சந்தேகத்தை தான் கொடுக்கும். அதையே ஊன்றி பார்த்து அதை பத்தின விவரங்களை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்க, நமக்கு பயன்கள் என்னன்னு தெளிவா புரிஞ்சுபுடும். நானும் அப்படித்தான் வண்ண மீன் வளர்ப்பு பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். நீயும் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறியா?
பட்டக்கா, வாழ வழி இருக்குன்னு சொல்லும்போது அதை எப்படி தெரிஞ்சுக்காம இருப்பேன்? பட்டுன்னு விவரத்தை சொல்லுங்க.
புறக்கடையில் வண்ண மீன் வளர்ப்பும் மகளிரின் பங்கும் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் K.Aparna அவங்க சொன்ன விவரங்களோட பதிவு எனக்கு கிடைச்சிது.
நீ
அழகியல் நோக்கங்களுக்காக வீடுகள், அலுவலகம் மற்றும் பொழுதுபோக்கு சார்ந்த இடங்களில் கண்ணாடி தொட்டிகளில் பல்வேறு வண்ணங்களை கொண்ட அழகுறு மீன்களை வளர்ப்பதாகும். இந்த அலங்கார மீன் வளர்ப்பு உலகில் இரண்டாவது மிகவும் விருப்பமான பொழுதுபோக்காக உள்ளது. அலங்கார மீன்களின் ஏற்றுமதி அதிக அளவில் இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் தேவை அதிகமாக உள்ளதால் இதன் விலையும் அதிகமாக உள்ளது. வண்ண மீன் வளர்ப்பு நன்னீர் மீன் வளர்ப்பு முறைகளில் ஒரு லாபகரமான தொழிலாக உள்ளது. வண்ண மீன் வளர்ப்பை சிறிய பண்ணை அளவிலும் அல்லது பெரிய பண்ணை அளவிலும் மேற்கொள்ளலாம். ஆரம்ப காலத்தில் வண்ண மீன்களை பொழுதுபோக்கிற்காக சிறிய பாட்டில் மற்றும் சிறிய கண்ணாடி தொட்டிகளில் வைத்து ரசித்து வந்தனர். காலப்போக்கில் அதன் முக்கியத்துவத்தை அறிந்து பண்ணை முறையில் வளர்க்க ஆரம்பித்தனர். இதற்கு முக்கிய காரணம் வண்ண மீன் விற்பனையில் கிடைக்கக்கூடிய லாபமாகும். வண்ண மீன் இனப்பெருக்க தொழில்நுட்பம் எளிதாக உள்ளதால் இத்தொழிலை மேற்கொள்வது சுலபமாகும். இவ்வளர்ப்பை முழுநேர பண்ணை தொழிலாக இல்லாமல் பகுதி நேர பண்ணை தொழிலாக மேற்கொள்ளப்படுவதால் மகளிரின் பங்கு இவ்வளர்ப்பு முறையில் அதிகமாக காணப்படுகிறது. வண்ணமீன் வளர்ப்புக்கு இடத்தேர்வானது சிறிய சிமெண்ட் தொட்டிகளில் இருந்து அல்லது தனி இடம் அமைத்து கூட நாம் பெரிய அளவில் சிமெண்ட் தொட்டிகளை அமைத்து வளர்க்கலாம். எளிய வகையில் வீட்டின் முன்புறம் அல்லது பின்புறம் சிமெண்ட் தொட்டிகளை அமைத்தும் வளர்க்கலாம். வீட்டின் புறக்கடையில் வளர்க்கும் போது அதன் மேல் சூரிய ஒளி படாதவாறு அமைக்க வேண்டும். வண்ண மீன்களை நாம் வீட்டின் பின்புறத்தில் உள்ள காலியான இடங்களில் தொட்டிகள் அமைத்து மேற்கொள்ளலாம். பொதுவாக இவ்வகை வளர்ப்பிற்கு குறைந்தபட்சம் 2 முதல் 3 சென்ட் நிலப்பரப்பு தேவை. தற்போது வீடு கட்டுபவர்கள் இடத்தின் முதல் பாதி வீடு அமைத்து பின் பாதியை காலியாக வைத்து நம் விருப்பத்திற்கேற்ற வண்ணமீன் வகைகளையும் தொட்டிகளையும் தேர்வு செய்து பண்ணையை தொடங்கலாம். வண்ணமீன் வளர்ப்பதினால் கிடைக்கும் பயன்கள் என்னவென்றால், வண்ண மீன்களானது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. எனவே இதை மருத்துவமனைகளிலும் அதிக அளவில் வளர்க்கிறார்கள். ஏனெனில் இவ்வகை மீன்கள் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுகிறது. இதயம் தொடர்பான நோய்கள் வராமல் தடுக்கவும் இது உதவுகிறது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். தொட்டி அமைக்கும் முறை என்றால் வண்ணமீன் தொட்டிகளை நம் வீட்டின் பின்புறமோ அல்லது காலியாக உள்ள இடத்திற்கு ஏற்றாற்போல அமைத்துக் கொள்ளலாம். வண்ண மீன்கள் வளர்ப்பிற்கு சிமெண்ட் உறை மற்றும் செவ்வக வடிவ சிமெண்ட் தொட்டிகளை பயன்படுத்த வேண்டும். சிமெண்ட் உறையின் அளவானது 3 அடி விட்டம் 2 அடி உயரம் அல்லது 4 அடி விட்டம் 2 அடி உயரம் கொண்டிருக்க வேண்டும். தொட்டியின் அடிப்பகுதி நன்றாக சிமெண்ட் கலவையை கொண்டு மூடப்பட்டிருக்க வேண்டும். தொட்டி நீர் வெளியேற தொட்டியின் அடிப்பகுதியில் தொட்டி அளவுக்கு ஏற்றாற்போல பைப் துண்டுகளை பொருத்த வேண்டும். நீர்க்கசிவு ஏற்படாமல் இருக்க பொருத்தப்பட்டுள்ள துண்டுகளுக்கு மூடிக்கொண்டு அதை அடைக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் செவ்வக வடிவ சிமெண்ட் தொட்டிகளையும் நாம் பயன்படுத்தலாம். தொட்டிகளை கட்டி முடித்தவுடன் தொட்டியில் நீரை நிரப்பி 7 முதல் 10 நாட்கள் தொட்டியை நீருடன் வைக்க வேண்டும். 7 நாட்களுக்கு பிறகு அந்நீரை வெளியேற்றிவிட்டு மீண்டும் தொட்டியில் நிரப்பி 4 நாட்களுக்கு தண்ணீரை அப்படியே வைக்க வேண்டும். பின்னர் அதில் நாம் மீன்களை விட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் புதிய தொட்டியில் நீரை நிரப்பியவுடன் மீன்களை இருப்பு செய்தல் கூடாது. வண்ண மீன்கள் வளர்ப்புக்கேற்ற மீனினங்கள் 2 வகைப்படுத்தலாம். குட்டியிட்டு இனப்பெருக்கம் செய்யும் மீன் வகைகள், முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் மீன் வகைகள். குட்டியிட்டு இனப்பெருக்கம் செய்யும் மீன்களில் கப்பி, மூலி, பிளாட்டி மற்றும் வால்வால் மீன் போன்ற வகைகள் உண்டு. அதேபோல் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் மீன்களில் 100க்கும் மேற்பட்ட வகைகள் இருந்தாலும் அவற்றில் முக்கியமானது பொன்மீன், கோய்கண்டை, போராளி மீன், ஏஞ்சல் மீன், டார்ஃப் வகைகள், சிச்லிட் வகைகள் ஆகும். நம் விருப்பம் மற்றும் நமது நீர் வளத்தின் பண்பு இவற்றை கொண்டு மீன் வகைகளை தேர்வு செய்தல் வேண்டும். மீன் வகைகளை தேர்வு செய்யும் பொழுது கண்டிப்பாக சில முறைகளை பின்பற்ற வேண்டும். அவற்றில் முக்கியமானது வணிக ரீதியில் அதிகம் தேவைப்படும் விலைமிக்க மீன் வகைகளை தேர்வு செய்தல் அவசியம். நீர்த்தாவரங்களானது வண்ண மீன் வளர்ப்பில் பெரும் பங்கு வகிக்கிறது. நீர்த்தாவரங்கள் மீன் தொட்டிகளை அழகுபடுத்துவது மட்டுமல்லாமல் மீன்கள் இயற்கை சூழ்நிலையில் நீந்துவது போல் ஒரு அமைப்பையும் கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொட்டியில் பயன்படுத்தப்படும் செடிகளின் மீனின் இனப்பெருக்கம் பெரிதும் உதவுகிறது. முக்கியமாக செரட்டோஃபைலம் எனப்படும் கொடிப்பாசியானது மீன்களின் இனப்பெருக்கத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. இது தவிர தொட்டிகளில் சேரும் உரச்சத்தின் அளவுகளை கணிசமாக குறைப்பதற்கும் நீர்த்தாவரங்கள் பயன்படுகின்றன. ஏரேட்டர் எனப்படும் உபகரணம் வண்ண மீன் வளர்ப்பில் மிகவும் பயனளிக்கக்கூடிய ஒன்று. ஏரேட்டர் காற்றை புகுத்தி கொண்டு காற்றை தொட்டிக்குள் செலுத்துவதால் தொட்டி நீரில் பிராணவாயுவின் அளவுகள் அதிகரிக்கிறது. மீன்களை பிடித்து பார்ப்பதற்கு கை வலைகளை பயன்படுத்துதல் வேண்டும் மற்றும் மீனின் இனப்பெருக்கத்திற்கு தொட்டியின் அடிப்பகுதியில் கூழாங்கல்லை பயன்படுத்த வேண்டும். வண்ண மீன்களின் வளர்ப்பு முறையானது வளர்ப்பு தொட்டிகளில் 75 முதல் 80% நீர் நிரப்புதல் அவசியம். நீர் நிரப்பிய மறுநாள் மீன்களை தொட்டியில் இடுதல் வேண்டும். வளர்ப்புக்கு ஏற்ற மீன் வகைகளை தேர்வு செய்து தொட்டியில் இடுதல் வேண்டும். குட்டியிடும் மீன் வகைகளாக இருந்தால் ஒரு மாதம் வளர்ந்த குட்டிகளை வாங்கி நம் தொட்டிகளில் இருப்பு செய்தல் வேண்டும். இம்மீன்கள் இருப்பு செய்த 2 மாதத்தில் இனமுதிர்ச்சி அடைந்து குட்டிகளை ஈனும். கருவுற்ற பெண் மீன்களை தனியாக பிரித்து 4 பெண் மீனுக்கு ஒரு ஆண் மீன் என்ற விகிதத்தில் தொட்டியில் இருப்பு செய்து ஒரு வாரம் உணவளித்து வரும்பொழுது ஒரு வாரம் கழித்து பெண் மீன்கள் குட்டிகளை வெளியிடும். இவ்வாறு கருத்தரித்த பெண் மீன்கள் ஆண் மீனின் உதவியின்றி 8 முதல் 10 முறை குட்டிகளை வெளியிடும். பெண் மீனானது 30 நாட்கள் இடைவெளியில் ஒரு முறை குட்டிகளை வெளியிடும். இனப்பெருக்க காலத்தில் ஆண் மீன்களை இனப்பெருக்க தொட்டியில் பெண் மீனுடன் விடுதல் வேண்டும். கண்டிப்பாக இனப்பெருக்க தொட்டியில் கொடிப்பாசியை பயன்படுத்துதல் அவசியம். ஏனெனில் பெண் மீன் தான் ஈனும் குட்டிகளை தானே உண்ணும் இயல்புடையது. குட்டிகள் மறைந்து கொள்வதற்கு கொடிப்பாசி வளர்த்தல் அவசியம். பெண் மீனானது பொதுவாக இரவு நேரங்களில் ஈனும் தன்மையுடையது. எனவே குட்டிகளை காலை 6 மணிக்குள் கைவலைகளை பயன்படுத்தி பிரித்தெடுத்து தனி தொட்டியில் வளர்க்க வேண்டும். முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் மீன் வகைகளில் ஏதாவது 2-3 வகைகளை தேர்வு செய்து வளர்த்து இனப்பெருக்கம் செய்யலாம். இவ்வகை மீன்கள் இனமுதிர்ச்சியடைய குறைந்தபட்சம் 6 மாத காலம் ஆகும். இனப்பெருக்க விகிதமானது தேர்ந்தெடுக்கப்படும் மீன் வகைகளை பொறுத்து மாறுபடும். வண்ண மீன்களுக்கு கொடுக்கப்படும் உணவு குரணை உணவில் 25% புரதம் இருத்தல் அவசியம். மீன் உணவில் அரிசி தவிடு, கடலை புண்ணாக்கு, மீன் தூள், கோதுமை தவிடு, மரவள்ளி கிழங்கு மாவு போன்றவற்றை பயன்படுத்துதல் வேண்டும். உயிர் உணவாகிய ஆர்டிமியா, இரத்தப்புழு மற்றும் டாஃப்னியா போன்றவற்றையும் அளிக்கலாம்.
வண்ணமீன் வளர்ப்பின் மகளிரின் ஈடுபாடானது வீட்டின் புறக்கடையில் இவ்வகை மீன்களை வளர்ப்பது மூலமாக வீட்டில் உள்ள பெண்களுக்கு ஏற்ற தொழிலாக இது அமைகிறது. வண்ணமீன் வளர்ப்பின் மூலம் தங்களின் அன்றாட வருமானத்தை ஈட்ட ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே இவ்வண்ணமீன் வளர்ப்பில் பெண்கள் சிறிது நேரம் செலவழித்தால் கூட அன்றைய போதுமான வருமானம் கிடைத்துவிடும். வண்ண மீன்களை வீட்டின் முன்புறமோ அல்லது வீட்டின் தோட்டத்திலோ தொட்டி அமைத்து வளர்ப்பதன் மூலம் பெரிதளவு பெண்களால் இதில் ஈடுபட முடியும். வீட்டில் உள்ள அன்றாட வேலைகளை செய்துவிட்டு வீட்டின் முன்புறத்தில் உள்ள மீன் தொட்டிகளை பார்த்து கொண்டும் அதில் உள்ள வண்ண மீன்களுக்கு உணவளித்தும் மீன் குஞ்சுகளை பிரித்து எடுத்து மற்றொரு தொட்டியில் வைத்தும் அவர்களின் நேரங்களை செலவிடலாம். வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டிய அவசியமில்லை. பெண்கள் தங்கள் சொந்த முயற்சியில் முன்னேறி வருவதற்கு இவ்வகை புறக்கடையில் மீன் வளர்ப்பு உதவுகிறது. பெண்கள் மற்ற செலவுகளையும் சுயமாக செய்து முடிக்க இது ஒரு பெரும் அளவில் உதவுகிறது. அவர்கள் சொந்த முயற்சியில் வீட்டிலேயே அழகாக மீன்களை வைத்து உணவளித்து பின்னர் விற்பனை செய்து அதிக அளவில் பெண்கள் லாபம் ஈட்ட முடியும். அலங்கார மீன் வளர்ப்பில் பெண்களின் பங்கு சமீப காலத்தில் அதிகரித்துள்ளது. இது பெண்களுக்கு பொருளாதார மற்றும் சமூக முன்னேற்றத்தையும் வழங்குகிறது. பெண்கள் அலங்கார மீன் வளர்ப்பின் மூலம் குடும்ப வருமானத்தில் பங்களிக்க முடியும். மிக குறைந்த முதலீட்டில் வருமானம் கிடைப்பதால் செலவுகளை சந்திக்க உதவுகிறது. பெண்கள் வீட்டிலேயே சிறு அளவிலான தொழில் முனைவோர்களாக மாறுகிறார்கள் மற்றும் தங்களுடைய மேலாண்மை திறன்களையும் மேம்படுத்துகிறார்கள். தமிழ்நாடு அரசு மற்றும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் பெண்களுக்கு அலங்கார மீன் வளர்ப்பு தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளும் பயிற்சிகளை வழங்குகின்றன. இதன் மூலம் சிறந்த முறையில் அலங்கார மீன் வளர்ப்பு செய்ய முடியும். தமிழ்நாட்டில் அலங்கார மீன் வளர்ப்பில் பெண்களின் பங்களிப்பு அவர்களின் வாழ்க்கையை மாற்றுவதோடு பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியாக அமையும்.
என்ன வெண்பா, புறக்கடையில் வண்ண மீன் வளர்ப்பும் மகளிரின் பங்கும் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் K.Aparna அவங்க சொன்ன விவரங்களை தெளிவா கேட்டுக்கிட்டியா?
பட்டக்கா, அருமையான விவரங்களை தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். வண்ண மீன்கள் வளர்ப்ப நானும் செய்யலான்னு இப்பவே முடிவு பண்ணிட்டேன்க்கா.
ஆத்தாடி, இப்பவாது சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டியே. அதோட சரியான வழியும் தேர்ந்தெடுத்துட்ட. அதுல எனக்கு ஏகப்பட்ட சந்தோஷம்தான். வண்ணமயமான மீன்களை வளர்த்து அதன் மூலம் நம்ம வாழ்க்கையும் வண்ணமயமா மாறப்போகுது. பார்த்துக்கிட்டே இரு.
வண்ண மீன்களை வளர்த்து வாழ்க்கையில விண்மீன்கள் போல மின்ன போறோம்க்கா.
சபாஷ், சரியா சொன்ன.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா, எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா, எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
பயறு வகை பயிர்களில் விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள். பயறு வகைகள் நமது அன்றாட உணவில் பெரும் பங்கு வகிக்கின்றன. பயறு வகைகளில் பயறுகள் நமக்கு உணவுப் பொருளாக மட்டுமின்றி கால்நடைகளுக்கு சிறந்த தீவனமாகவும் பசுந்தாள் உரமாகவும் மண் அரிமானத்தை தடுக்கும் போர்வையாகவும் மண் வளத்தை பாதுகாக்கவும் பயன்படுகின்றன. சிறு விவசாயிகளானாலும் வளமற்ற மானாவாரியிலும் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றது. ஆனால் தானிய பயிர்களை விட பயறு வகைகளில் கிடைக்கும் லாபம் அதிகமாகும். இந்த பயிர்கள் குறைந்த நீர் தேவையுடன் குறுகிய காலத்தில் வளர்ந்து அதிக லாபம் பெற்று தரக்கூடிய பயிர்களாகும். தமிழ்நாட்டில் பயறு வகை பயிர்கள் சுமார் 8 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. வேளாண் உற்பத்தியில் தரமான விதைகளை பயன்படுத்துவதால் சுமார் 15 முதல் 20% வரை உற்பத்தியை அதிகரிக்க முடியும். பயறு வகை பயிர்களில் உயர் விளைச்சல் பெற சரியான விதை உற்பத்தி முறைகளையும் தொழில்நுட்பங்களையும் கடைபிடித்து விதைகளை உற்பத்தி செய்வதன் மூலம் பயறு வகை பயிர்களின் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யலாம். பயறு வகை பயிர்களில் விதை உற்பத்திக்காக தேர்ந்தெடுத்த நிலத்தில் அதற்கான முந்தைய பயிர் வேறு ரகமாகவோ அல்லது சான்று பெறாத அதே ரகமாகவோ இருக்கக்கூடாது. ஏனெனில் நிலத்தில் தங்கியுள்ள விதைகள் இந்த பருவத்தின் போது தான் தோன்றி பயிர்களாக முளைத்து கலவன்களாக தோன்றும். வேரழுகல் நோய் இல்லாத நிலமாயிருத்தல் அவசியம். நல்ல வடிகால் உள்ள செம்மண் மற்றும் வண்டல் மண் நிலம் நல்ல திரட்சியான விதைகளை தரும். பயறு வகைகளின் விதை உற்பத்திக்கு நிலத்தை நன்றாக உழுது பண்படுத்த வேண்டும். இதற்கு முதலில் மண்ணின் கடினத்தன்மையை நீக்கி நிலத்தை மேம்படுத்த வேண்டும். இதற்கு 12.5 டன் தொழு உரம் அல்லது 12.5 டன் மக்கிய தென்னை நார்க்கழிவு இட வேண்டும். துவரை பயிரில் அயல் மகரந்த சேர்க்கை அதிக அளவில் நடைபெறும். உளுந்து மற்றும் பச்சை பயிர் தன் மகரந்த சேர்க்கை பண்பு கொண்டவைகளாகும். எனவே இனக்கலப்பை தவிர்க்க விதை பயிர்களை சான்று பெறாத அதே ரகம் மற்றும் வேறு ரகத்திலிருந்து சற்று விலகி வைத்திருக்க வேண்டும். துவரை, உளுந்து, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிர் ஆகியவற்றுக்கு முறையே 10 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் என்ற அளவில் பயிர் விலகு தூரம் இருக்க வேண்டும். விதைப்பிற்கு ஆடி மற்றும் மாசிப்பட்டம் மிகவும் ஏற்றது. விதைகள் முதிர்ச்சி அடையும் போது அதிக மழையோ வெயிலோ இல்லாமல் இருப்பது அவசியம். விதை உற்பத்திக்கு சான்று பெற்ற விதைகளையே பயன்படுத்த வேண்டும். ஆதார விதை பயிருக்கு வல்லுநர் விதைகளையும் சான்று விதை பயிருக்கு ஆதார விதைகளையும் பயன்படுத்த வேண்டும். துவரை, உளுந்து, பச்சை பயிர் போன்ற வகைகளுக்கு ஓர் ஏக்கருக்கு சராசரியாக 20 கிலோ விதை தேவைப்படும். விதை நேர்த்தி செய்யும் முறைகளாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை: விதைப்பதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பு பூஞ்சான கொல்லியான கார்பெண்டசிம், அதாவது 1 கிலோ விதைக்கு 2 கிராம் அல்லது உயர் பூஞ்சான கொல்லியான சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் கிலோவுக்கு 10 கிராம் அல்லது ட்ரைகோடர்மா வெரிடி கிலோவுக்கு 4 கிராம் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு தேவையான பூஞ்சான விதை நேர்த்தி செய்ய விதைகளை 3 பாக்கெட் ரைசோபியம் நுண்ணுயிர் உரத்துடன் 500 மில்லி அரிசி கஞ்சியுடன் கலந்து விதை நேர்த்தி செய்யலாம். ரைசோபியத்துடன் 3 பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர் உரத்தினை கலந்தும் விதை நேர்த்தி செய்யலாம். இதனால் மண்ணில் உள்ள மணிச்சத்தை பயிர்கள் கிரகித்துக் கொள்ளும். நுண்ணூட்ட உரங்களான துத்தநாகம் 4 கிராம், மாலிபிடினம் 1 கிராம் மற்றும் கோபால்ட் 0.5 கிராம் என்ற அளவில் 1 கிலோ விதையுடன் கலந்தும் விதை நேர்த்தி செய்யலாம். விதை நேர்த்தி செய்யாவிடில் 10 பாக்கெட் ரைசோபியம் மற்றும் 10 பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா ஆகியவற்றுடன் 25 கிலோ தொழு உரம் மற்றும் 25 கிலோ மணலுடன் கலந்து விதைப்பதற்கு முன்னால் நிலத்தில் இட வேண்டும். உளுந்து மற்றும் பச்சை பயிர் விதைக்க வரிசைக்கு வரிசை 45 சென்டிமீட்டர் இடைவெளியும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்க வேண்டும். இரவையில் விதை உற்பத்தி செய்ய பாத்தி அல்லது பார்சால் முறையிலும் விதைப்பு செய்ய வேண்டும். பார்சால் முறையில் 2 அடி பார் அமைத்து அதன் இருபுறங்களிலும் விதைகளை ஊன்றினால் நீரை சிக்கனமாக பயன்படுத்த முடியும். கடைசி உழவின் போது ஹெக்டருக்கு 5 டன் தொழு உரம் இடுவது சாலச் சிறந்தது. ரசாயன உரங்கள் இடும் முன் மண் பரிசோதனை செய்து அதற்கேற்ப உரமிடுதல் வேண்டும். பச்சை பயிர் மற்றும் உளுந்து பயிர்களுக்கு தேவையான உர அளவாக மணிச்சத்தை சூப்பர் பாஸ்பேட் உரம் மூலம் இடவில்லை எனில் ஜிப்சம் மூலம் கந்தகத்தை இட வேண்டும். இறவை பயிர்களுக்கு தற்போது ஹெக்டருக்கு 25 கிலோ துத்தநாக சல்பேட்டும் பரிந்துரை செய்யப்படுகிறது. விதை விதைக்கும் தருவாயில் அனைத்து உரங்களையும் அடியுரமாக இட வேண்டும். மேலும் நுண்ணூட்ட உரக்கலவையை ஓர் ஹெக்டருக்கு 5 கிலோ என்ற அளவில் இட வேண்டும். உளுந்து பச்சை பயிர் சாகுபடியில் களைகளால் பெரும் அளவில் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. ஒருங்கிணைந்த முறைகளில் களைகளை கட்டுப்படுத்த வேண்டும். விதைத்த மூன்றாம் நாள் பெண்டிமெத்திலின் களைக்கொல்லியை ஹெக்டருக்கு 3.3 லிட்டர் என்ற அளவில் 500 லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தெளிப்பான் கொண்டு தெளிக்க வேண்டும். 20 முதல் 25ஆம் நாளில் ஒரு கைக்களை எடுத்து களைகளை கட்டுப்படுத்தலாம். விதைத்த 15ஆம் நாளில் முதல் கைக்களையும் 30வது நாளில் இரண்டாம் கைக்களையும் எடுத்தல் அவசியம். பயறு வகை பயிர்களுக்கு பூக்கும் பருவம் மற்றும் காய் வளர்ச்சி பருவங்களில் தண்ணீர் மிக அவசியம். விதைத்த அன்றும் விதைத்த மூன்றாம் நாள் உயிர் தண்ணீரும் பாய்ச்சுதல் மிகவும் அவசியம். மண்ணின் தன்மை மற்றும் நிலவும் காலநிலைக்கேற்ப 7 முதல் 10 நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். பயறு வகை பயிர்களில் இலைவழி உரமிடுதல் ஒரு முக்கிய தொழில்நுட்பமாகும். இதனால் பூக்கள் உதிர்வது குறைந்து அதிக காய்கள் பிடித்து விளைச்சல் அதிகரிப்பதற்கு வழிவகை செய்கிறது. பூக்கும் பருவம் மற்றும் காய்கள் பிடிக்கும் பருவம் என இருமுறை டிஏபி கரைசல் அல்லது ஒரு முறை பயறு அதிசயம் தெளித்து உயர் விளைச்சல் பெறலாம். ஒரு ஹெக்டருக்கு டிஏபி கரைசல் தயாரிப்பதற்கு 4 கிலோ டிஏபி உரத்தை 10 லிட்டர் தண்ணீரில் 12 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் மறுநாள் தெளிக்கும் போது தெளிந்த கரைசலை ஹெக்டருக்கு 200 லிட்டர் தண்ணீருடன் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் செடிகள் நன்கு நனையுமாறு தெளிக்க வேண்டும். பயிர் அதிசயம் என்பது பயறு வகை பயிர்களுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்து மற்றும் பயிர் ஊக்கிகள் கலந்த கலவையாகும்.
இது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பிரத்யேக தயாரிப்பாகும். இதை ஹெக்டருக்கு 2.25 கிலோ என்ற அளவில் 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து பூக்கும் தருணத்தில் ஒரு முறை தெளித்தால் போதுமானது. இலைவழி தெளிப்பினை காலை அல்லது மாலை வேளைகளில் மேற்கொள்ள வேண்டும். நல்ல நீரை பயன்படுத்தி கைத்தெளிப்பானை கொண்டு தெளிக்க வேண்டும். பூச்சி மற்றும் நோய் கொல்லிகளுடன் கலந்து தெளிப்பதை தவிர்க்கவும். பூக்கள் உதிர்வதை தடுக்க 50% பூப்பின் போது லிட்டருக்கு 4 மில்லி என்ற அளவில் பிளானோபிக்ஸ் தெளிக்க வேண்டும். மீண்டும் 15 நாட்கள் கழித்து ஒரு முறை தெளிக்க வேண்டும். பிற ரகங்கள் விதைப்பயிர்களில் கலப்பதை கலவன் என்கிறோம். கலவன்கள் விதைப்பயிரின் இன தூய்மையை பாதித்துவிடும். விதைப்பயிரில் கலவன்களை கண்டிப்பாக நீக்க வேண்டும். பூக்கும் பருவத்திற்கு முன்னர் விதைப்பயிரில் செடியின் உயரத்தை கொண்டு உயரமான செடிகள் மற்றும் குட்டையான செடிகள், தண்டின் நிறம் வேறுபாடான செடிகள், பூக்கும் காலத்திற்கு முன்பே பூக்கும் செடிகள் ஆகியவற்றை நீக்க வேண்டும். பூக்கும்போது பூவின் நிறம் மற்றும் அவற்றின் அளவை கொண்டு கலவன்களை அகற்ற வேண்டும். பூக்காத செடிகள் மற்றும் மலட்டு தேமல் நோய் கொண்ட செடிகளை நீக்க வேண்டும். காய்களின் நிறம், அகலம், நீளம் மற்றும் காய்களின் மேல் உள்ள ரோமங்கள் ஆகியவற்றைக் கொண்டு கலவன்களை அகற்றலாம். அறுவடைக்கு முன்னர் செடியின் தன்மை, காய்களின் தன்மை கொண்டு கலவன்களை அகற்றலாம். பச்சை பயிர் காய்கள் நன்கு முற்றிய பின் காய்களை மட்டும் பறித்து அறுவடை செய்யலாம். உளுந்து செடியை வேருடன் பிடுங்கி நன்கு காய வைத்து ஆடித்து தானியங்களை தனியாக பிரித்தெடுக்க வேண்டும். காய்களிலிருந்து விதைகளை வளையும் மூங்கில் குச்சி கொண்டு ஆடித்தும் பயறு வகை காய்களிலிருந்து பிரித்தெடுக்கும் இயந்திரங்களின் மூலமாகவும் பிரித்தெடுக்கலாம். விதைகளை 8 முதல் 9% ஈரப்பதத்திற்கு உலர வைத்தல் வேண்டும். விதைகளை 7க்கு 7 சதுர கண் அளவு கொண்ட சல்லடை கொண்டு சலித்து நல்ல விதைகளை பிரித்தெடுக்க வேண்டும். நிறமாறிய விதைகளை பிரித்து அகற்றிவிடுதல் வேண்டும். 1 கிலோ விதைக்கு 2 கிராம் என்ற அளவில் கார்பனசிம் மருந்தினை 5 மில்லி நீரில் கலந்து கலவை கொண்டு விதை நேர்த்தி செய்து பின் நிழலில் உலர்த்த வேண்டும். அல்லது விதை மற்றும் தானிய சேமிப்பு முறையாக விதைகளை ஊக்குவிக்கப்பட்ட களிமண், நொச்சி, அரப்பு இலை பொடிகள் மற்றும் சியக்காய் பொடிகள் போன்ற ஏதாவது ஒன்றுடன் கலந்து சேமிக்கலாம். விதைகளை 8% ஈரப்பதத்தில் 50% கரியமில வாயுவினை கொண்டு 15 நாட்களுக்கு ஒரு முறை என 3 முறை விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதைகளின் ஈரப்பதத்தை 8 முதல் 9% குறைத்த பின் குறுகிய கால சேமிப்பிற்காக சாக்கு அல்லது துணிப்பைகளில் 8 முதல் 9 மாதங்களுக்கு சேமிக்கலாம். இடைக்கால சேமிப்பிற்காக உள் உறை கொண்ட சாக்கு பைகளில் 12 முதல் 15 மாதங்கள் வரை சேமிக்கலாம். நீண்டகால சேமிப்பிற்காக 700 கன அளவு கொண்ட சாக்கு பைகளில் சேமிக்கலாம். விவசாய பெருமக்கள் இந்த விதை உற்பத்தி தொழில்நுட்பங்களை சரியானபடி பயன்படுத்தி அதிக லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. புத்தம்புது இனமயக்க பொறிகள் கண்ணையா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. புத்தம்புது இனமயக்க பொறிகள் கண்ணையா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. பருத்தி வயல்களில் பெருத்த கேடு விளைக்கும் புரோடீனியா ஹீலியோத்திஸ் பொன்னம்மா, இளஞ்சிவப்பு காய்ப்புழுவும் போக வேணும் கண்ணம்மா. பருத்தி வயல்களில் பெருத்த கேடு விளைக்கும் புரோடீனியா ஹீலியோத்திஸ் பொன்னம்மா, இளஞ்சிவப்பு காய்ப்புழுவும் போக வேணும் கண்ணம்மா. பெண்ணந்து சுரக்கும் திரவம் வாசனை போ செயற்கையா செய்யறாங்க செப்டா, அந்த பூச்சி மயக்கி ஒழிக்கிறாங்க கட்டா. பெண்ணந்து சுரக்கும் திரவ வாசனை போல் செயற்கையா செய்யறாங்க செப்டா, அந்த பூச்சி மயக்கி ஒழிக்கிறாங்க கட்டா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணிய பொன்னம்மா, ஒரு உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. பெரமோன் பொறிகளை தரமேல் உயரத்தில் 2 மீட்டர் அளவிலே வைக்கணும். ரப்பர் செட்டா உலோகத்தகட்டிலே இருக்கணும். பெரமோன் பொறிகளை தரமேல் உயரத்தில் 2 மீட்டர் அளவிலே வைக்கணும். ரப்பர் செப்டா உலோகத்தகட்டிலே இருக்கணும். வந்து வந்து விழுந்திடும் அந்த பூச்சி எத்தனை சந்தடி இல்லாமலே ஒழிக்கணும். வந்து வந்து விழுந்திடுமான் அந்த பூச்சி எத்தனையும் சந்தடி இல்லாமலே ஒழிக்கணும். வயல்வெளியில் தொந்தரவு இல்லாம இருக்கணும். வந்து வந்து விழுந்திடும் அந்த பூச்சி எத்தனையும் சந்தடிக்கில்லாமலே ஒழிக்கணும், வயல்வெளியில் தொந்தரவு இல்லாம இருக்கணும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.